என்னென்ன புதுசா டிஃப்ரெண்டா சீரீஸ்
ஆமாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான்.
எதிர்பார்க்குறோம்ண்ணா. நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம், ரொம்ப காத்துட்டு இருக்கோம். ஒரு ஊர்ல வந்து எந்த ஒரு கெட்ட விஷயமும் நடக்காத ஒரு ஊர், எதுவுமே நடக்காது, அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் எப்படி இருந்தது உங்களுக்கு ப்ளே பண்ண?
இந்த கதை நான் கேட்ட கதை இல்லையே.
அண்ணா என்னண்ணா இந்த கதை தான் எனக்கு எழுதி கொடுத்த கதை.
அப்படியே அப்படியே சொல்லிடுறாங்களா? ஒரு ஊரில் எந்த கெட்ட விஷயம் நடக்கும்?
எதுவுமே நடக்காதான், கொலை கொள்ளை எதுவுமே நடக்காதான்.
ஆ,
அந்த மாதிரி ஒரு ஊர்ல வந்து நீங்க ஒரு கேரக்டர் இல்லையா? அப்படி
மேபி அதெல்லாம் பண்ணுறதுக்கு நான் அந்த ஊருக்கு போகிறேன் போல இருக்கு.
ஓகே, சம்பவம் செய்ய தான் நீங்க அங்க போறீங்க.
இல்லை, இந்த கதையை கண்டிப்பாக எனக்கு சொல்ல. இது இந்த இது வந்து காட்டான் என் நண்பர் மணிகண்டன் அவர் எழுதுனது. அவரும் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கார். அப்புறம் அஜித் கேரளா டைரக்டர் அவரும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு ஒரு நன்றி உணர்ச்சின்னு சொல்லலாம். ஹலோ, ஒரு நன்றி உணர்ச்சின்னு சொல்லலாம். வாழ்க்கையை பற்றின வாழ்க்கையை பற்றின தத்துவம்னு சொல்லலாம். சீரியஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுச்சு, பரவாயில்ல. வாழ்க்கையை பற்றின தத்துவம்னு சொல்லலாம். மணிகண்டன் அவருடைய ரைட்டிங் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. பர்பஸ் ஆஃப் லைஃப்பை தேடுறதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது அதில். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த சீரீஸ் பண்ணும்போது. இது ஒரு ரொம்ப அழகான ஒரு அனுபவம் இந்த காட்டாங்கிறது. நான்
இதுல நீங்க லீட் மட்டும் இல்லாம ப்ரொடியூசர் கூட அப்படின்றத நாங்க வந்து கேள்விப்பட்டோன்னே, எப்படி இருந்தது ப்ரொடியூசர் ரோல் ப்ளே பண்றது?
ஆமாம் ஆமாம், எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நான் அது உள்ளே போய் பார்க்க மாட்டேன். அதனால் அது உள்ளே போனால் இந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் மோஸ்ட்லி தெரியாது. பட் ஆனால் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு நல்ல அனுபவம். இனிமேல் தொடர்ந்து பண்ணணுங்கிற ஆசையும் அதில் வந்திருக்கு.
சூப்பர்ண்ணே, thank you all, thank you so much for sharing all this with us. ஏதாச்சும் ஒரு பயங்கர எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம், நம்ம மீடியா நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க, இது ஒன்று இருக்குமா? ஏன்னா இது வரைக்கும் இதை பற்றி எங்கேயுமே எந்த ஒரு நியூஸுமே கிடையாது. நம்ம தான் இன்னைக்கு இந்த அன்பவுண்டில் தான் இதை வந்து ரிவீலே பண்ணுறோம். ஏதாச்சும் ஒரு பயங்கரமான ஒரு சீக்ரெட் அப்படி எடுத்து விட்டோம்னா அப்படியே நாங்கள் பரப்பி விட்டுருவோம். ஏதோ இஷ்டத்துக்கு எழுதுவாங்களே.
என்னோட சீக்ரெட்டை பப்ளிக் சொல்லணுமா இப்போது?
இல்லைன்னா இந்த காட்டனோட ஒரு ஒரு ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு, ஆமாம், ஒரு செம்ம ஒரு விஷயம், அவங்களா அதை வந்து எப்படி வேணாலும் அப்படி எழுதிக்கிட்டோம், நம்ம ஒன்று ஏதாவது ரிவீல் பண்ணி அடிச்சு விடுவோம்.
இல்லை காட்டானை பற்றினதா தெரியலையே.
ட்ரிக்கி கொஸ்டினாக கேட்டேன் நானா?
இல்லை இல்லை, மணிகண்டன் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுத்ததே இல்லை. அவர் எடுக்கிற ஃபஸ்ட்டு என்ன, அவரே நான் ஒர்க் பண்ணும்போது சொன்னார், இது வரைக்கும் ஆக்ஷன் டைரக்டரோட ஒர்க் பண்ணதே இல்லை அப்படின்னு சொன்னார். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர் ஆக்ஷன் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ரிஷா நிறைய படங்களில் நீங்கள் ஐட்டம் டான்ஸரை பார்த்துருப்பீங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். இன்னொரு ஹீரோயினாக கலைன்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க.
இந்த படம் நான் இந்த படம் முதல்ல ஒரு ஒரு ஆறு பேஜுக்கு சார், இந்த சீரீஸ் முதல்ல ஒரு ஆறு பேஜுக்கு எழுதி கொடுத்தாரு. எழுதி கொடுக்கும்போது அது எனக்கு ரொம்ப, அந்த கதையை படித்தபோது நான் ரொம்ப ஹீல்டாக ஃபீல் பண்ணேன். நான் ரொம்ப உள்ளே போய் என்னை குணப்படுத்துன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ம்
ஸோ அது படம் பா அந்த சீரீஸ் பார்க்குறவங்களுக்கும் அது க்ரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு ஜேர்னி இது இது ஸோ அதனால் எங்கேருந்து எதை பிடிச்சி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல.
ஓகே, என்னவா இருந்தாலும் சரி, காட்டான் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு சீரீஸ் ஆகிறதுக்கு எங்களோட அன்பான வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
அண்ட் ஒரு அழகா இருக்கீங்க கதிர், அதை பார்க்கும் போது அப்படியே வெறி ஆகுது, ஒரு ஃபீல்ஸ் வருது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
நானும் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை தான். Because லிங்கம் இஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நான் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற எதிர்பார்த்த ஒரு படம். நான் மீன் ஒரு சீரீஸ் நான் பண்ணுறதுல.
ம்
அண்ட் ஜென்ரலாக எல்லோரும் யார் யாரோட பயோபிக்லாம் பண்ணுவாங்க, நாங்கள் ஒரு கேங்ஸ்டரோட பயோபிக் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அண்ட் இந்த படம் மீன் நீங்கள் இன்றைக்கி பார்த்ததை விட இது it is just a very very small glimpse. ஏன்னா நான் ஒவ்வொரு ஷாட்டும் பார்க்குறப்போ இது வருமா அது வருமான்னு பார்த்துட்டு இருந்தேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். I am very excited for this and கண்டிப்பாக you will all love it.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much for sharing that with us. Srinivasan sir, few words உங்ககிட்ட இருந்தும்.
இல்லை, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜூனியர் விகடனில் வந்து ஒரு தொடராக வந்த ஒரு ஒரு தொடர்கதை. அது வந்து இத்தனை வருஷம் கழித்து கரெக்டான ஒரு டீமோட செட் ஆனதுனால thanks to Jio Hotstar, thanks to Pradeep, thanks to Kutti and Bala. This லிங்கம்ங்கிறது வந்து ஒரு அந்த கனவு வந்து நனவாயிருக்கு. பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு வஞ்சிக்கப்பட்டவன் ஒரு கேங்ஸ்டராக மாறுறான் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு கதை. I'm sure and Prashanth and Lakshmi, they've done a fabulous job in executing. Not really well. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் முதல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் என்ன நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன், இவ்வளோ பெரிய மனுஷங்களோட நானும் நிற்கிறேங்கிறது. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி சார், உங்கள் ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு, இந்த இடத்துல நிற்கிறதுக்கு. And I am the very biggest fan of Mohanlal sir. நான் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவர் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. நான் அவரோட ஆட்டோகிராஃப் வாங்கி ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன் என்னோடய ஆஃபீஸில். ஸோ நான் அவருக்கு அவர் இங்கே அவருக்கு நான் சால்வை போட்டதோ பொக்கே கொடுத்ததோ எனக்கு வந்து ரொம்ப I get a chance. எனக்கு பிடிச்ச ஒரு மனுஷனை வந்து என்னால் இந்த இடத்துல வந்து ஒரு பாராட்ட முடியுதோ இல்லை ஒரு அன்பை வெளிப்படுத்த முடியுதுங்கிற எனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். Sir, thank you so much sir. And then you are you are great sir. Thank you sir.
ஆனா உங்களோட
Nag sir மாதிரி சச் ஜென்டில்மேன். நான் ஆமாம், நான் தெலுங்கு போயிருந்தேன். எப்போ இவருக்கு இவருக்கு எப்பவுமே வயசாக மாட்டேங்க, அது ஏன்னு தெரியவே இல்லை.
நிறைய ஆன்டி ஏஜிங் பற்றி ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. இவரை கூட்டின்னு போய் பண்ணுங்க தயவு செஞ்சு ரிசர்ச். கண்டிப்பாக முடியிலேருந்து மொத்தமாக மனுஷன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார்.
இல்ல
அண்ட் எப்பயுமே ஒரு ஒரு கூல், ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு வைப் அவர்கிட்ட இருக்கும். நான் சின்ன வயசில் அவர் படங்கள் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஏதோ நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டேன், அவர் இன்னமும் நான் டிவியில் பார்த்த அதே மனுஷனாகவே இருக்கிறாரு. So you look same sir.
S.
Maybe என்னோட கிராண்ட் சில்ட்ரன் வந்தால் கூட நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அண்ணா உங்களுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்குண்ணே, அதை பண்ணாம நம்ம வந்து இந்த இடத்துல லவ் வந்து காட்ட முடியாது.
எதையாவது பண்ணி வைக்க பிரியங்கா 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 அவங்கெல்லாம் எவ்வளோ நாகரிகமாக இருந்துட்டாங்க.
ஆனா ரெண்டு பேருக்கு ஒரு உம்மா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வேணாமா அண்ணா?
நம்ம ஊர்ல நம்ம ஆளோட மானத்தை காப்பாற்றும் போதுல ஓகே, அதனால
அண்ணா அண்ணா என்ன ஒரே அண்ணா ஒரே அடியா போட்டு உடச்சிட்டேன் சார்.
இல்லை sir sir அவங்க sir let me let me speak let me speak
ஒரு உம்மா ஒண்ணு கொடுத்தா உங்களுக்கு ஓகேவா sir? Okay okay.
They both are gentlemen, not like you people, please.
Oh C.
Okay. Bigg Boss பற்றி ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக சொன்னாங்க. இங்கே வந்து நிறைய பேருக்கு இந்த இந்த மேடை அற்புதமான வாய்ப்பு வழங்கி கொடுக்குது வழங்கியிருக்கு. இங்கே மனுஷனோட மைண்டை இன்ட்ராக்ட் பண்ண வைக்குது, மனுஷன் யாருன்னு தெரியுது. அங்கே இருக்கிற கண்டஸ்டண்ட்டு, ஹோஸ்ட்டு, ஆடியன்ஸு எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு ஆளாக தான் இருக்கும் அந்த ஷோ பார்க்கும்போது. ஏன்னா அங்கே எதுவுமே ட்ராமா இல்லை ஒன்று. ரெண்டாவது, நம்ம அஸ் அ அஸ் அ பர்சனாகவும் சரி, நம்மளாலே ஒரே பர்சனாலிட்டி வச்சுக்கிட்டே இருக்க முடியாது, அது மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி நமக்கு நம்மளை திரும்பி பார்க்குறது Bigg Boss is like a mirror for me. நான் எல்லா கண்டஸ்டன்ட்கிட்டையும் நான் என்ன பார்க்குறேன், நானும் நாகார்ஜுன் சார் சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். நான் பிக் பாஸ் பார்க்கவே மாட்டேன் நான். எனக்கு அதனால் எனக்கு அது அது மேலே எனக்கு வேற ஒரு ஒப்பீனியன் இருந்தது. பட் நான் ஃபஸ்ட்டு சீசன் எயிட் பண்ணேன், இப்போ நான் சீசன் நைன் பண்ணுறேன். நான் அங்கே போனதுக்கப்புறம் நான் அது ஒரு பெரிய ஒரு சிறந்த புத்தகம் மனிதனை படிக்கிறதுன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்க நிறைய மனிதர்களையும் அவங்க பண்ணுற அந்த டாஸ்க் மூலமாகவும் பிஹேவியர் மூலமும் நானும் நிறையா லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன். லால் சார் சொன்ன மாதிரி இது மாதிரி நிறையா விமர்சனம் வைக்கலாம். விமர்சனம் எப்பயுமே வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா கிரிட்டிக்ஸ் are most welcome. ஏன்னா அதன் மூலமாக ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. இது mostly Bigg Boss discuss about about perspectives. எவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்குன்னு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய கேள்விகள் முதல்ல வந்து எனக்கு பதில்களை விட more than an answer I like questions. So Bigg Boss raise so many questions towards me. So I learn lot of things from Bigg Boss and then I'm very happy that I'm doing it. அப்புறம் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கு மூல ரொம்ப நன்றி. என்னோடய சீரீஸ் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் இங்கே இவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, நிறைய பேர் ஆசையும் கனவோடு இருக்காங்க. இங்கே சொல்லப்பட வேண்டிய கதைகள், நிறைய பேர் சொல்லணும்னு ஆசைப்படக்கூடிய கதைகள் நிறையா இருக்குது. ஆர்ட் வந்து மனுஷனை ரொம்ப பக்குவப்படுத்தும், எஜுகேட் பண்ணும், முன்னாடி கொண்டு போகும். அது பெரிய ஸ்டெப் அது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்ததும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. And I'm really really honoured and happy to be with these two two gentlemans. Thanks sir. Love you sir. Love you.